ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அடுத்த சட்டமன்ற தேர்தல் 2026க்கான தேர்தலுக்கு இன்னும் 20 மாதங்கள் இருக்குங்க. ஆனால் இப்போ இருந்து வேலைகளை தொடங்கிட்டாங்க பல்வேறு கட்சியினரும். ஏங்க இன்னும் 20 மாதம் இருக்கு அப்படின்னு கேட்டால், ஏங்க இன்னும் 20 மாதம் தாங்க இருக்கு, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளார படபட படபடன்னு காலை உருண்டு ஓடிடும், அதற்குள்ளார தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு எங்களுடைய தலைமையும் கட்டளையிட்டிருக்கு அப்படிங்கிறாங்க அந்த பல்வேறு கட்சியினரும். அந்த வகையில் 7 கட்சிகளுக்குள்ளார 7 தலைவர்கள் என்னென்ன அசைன்மெண்ட்டுகள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன அதிரடிகள், ஆக்ஷன் காட்சிகள் உள்ள ஓடிக்கொண்டிருக்கு உள்ளிட்ட எல்லாவற்றையுமே விரிவாக நம்முடைய ஜூனியர் விகடன் டீம், நம்ம செய்தியாளர்கள் டீம், நம்முடைய ஜூவி அட்டைப்பட கட்டுரையாக பந்தாடப்படும் பதவிகள் 2026க்கு தயாராகும் கட்சிகள் அப்படின்னு விரிவாகவே 5 பக்க கட்டுரையாக எழுதியிருக்காங்க. அதற்குள்ளார என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது தான் இன்றைய நம்முடைய JV Breaks இல் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பென் நிறுவனம் கொடுத்த ரிப்போர்ட், 10 மாசங்களுக்கு செக், திமுக திகு திகு. முதல் கட்சியாக ஆளுங்கட்சி திமுக, அதிலிருந்து நம்ம தொடங்குவோங்க. சமீபத்தில் தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவையும் திமுக அமைச்சிருந்தது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒருங்கிணைப்பு குழு வேலை பார்த்தாங்க. தற்போது சட்டமன்ற தேர்தலுக்கும் தொடர்றாங்க. சீனியர் அமைச்சரான திரு KN Nehru அவருடைய தலைமையில் மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு, திரு தங்கம் தென்னரசு, அப்புறம் அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi, அப்புறம் திரு உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட ஐவர் குழுவினர் இந்த ஒருங்கிணைப்பு குழுவிலையும் இருக்காங்க. இவங்க தான் எல்லாவற்றையுமே இப்போ டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஒருங்கிணைப்பு குழுவினர் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை சந்திச்சப்ப அமைப்பு ரீதியாக திமுக மாவட்டங்களுடைய எண்ணிக்கையை உயர்த்துவது, புதிய மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது, தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் செல்வது அப்படின்னு 3 முக்கியமான அம்சங்களை முதலமைச்சர்கிட்ட முன் வச்சாங்க. இதை கடந்தும் இன்னும் சில பல திட்டங்களையும் முதலமைச்சர்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகவே திமுகவுடைய ஐவர் குழுவினர், ஒருங்கிணைப்பு குழுவினர் மகளிர் அணி, மாணவர் அணி அப்படின்னு அடுத்தடுத்த அணிகளையும் சந்திச்சாங்க. அடுத்த 6 மாசத்துக்கு வாரம் ஒரு முறை அறிவாலயத்தில் கூடி ஆலோசனை செய்யவும் இருக்கு இந்த ஆலோசனை குழுங்க. இதற்கிடையில பென் நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அவங்க தனியாக கட்சியில என்ன விதமான மாற்றங்கள்லாம் செய்யணும் 2026 ஒட்டி அப்படின்னு தனியாக விரிவாக ஒரு ஆய்வையும் செய்து ரிப்போர்ட்டையும் சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த வகையில ஒரு 6 அம்சங்களை அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இது சம்பந்தமாக அவங்களோட தொடர்புல இருக்கக்கூடிய நம்முடைய சோர்சஸ் பேசுறப்ப, சமீபத்தில் 40க்கு 40 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அமோகமாக வெற்றி அடைந்தாலும் கூட எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குகள் குறைஞ்சிருக்கு, முன்பை விட எந்த அளவுக்கு இப்போ குறைஞ்சிருக்கு, எந்த இடத்துல ஏறி இருக்கு உள்ளிட்ட முழுமையான ரிப்போர்ட்டை ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க. அதை வச்சு அப்படியே அதாவது பூத கண்ணாடி சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டு எங்கெங்கெல்லாம் குறை இருக்குது நிறை இருக்குது அப்படின்னு அந்த ஆய்வை ஒரு பக்கம் செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் கட்சியுடைய அடிமட்ட தொண்டர்களோடு கட்சியுடைய நிர்வாகிகள் நல்ல தொடர்புல இருக்காங்களா, ஆட்சி நிர்வாகத்தில் அவங்களுடைய தலையீடுகள் இருக்கிறதா, அப்புறம் கட்சி அறிவித்த போராட்டங்களில் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டோடு அவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்க, செயல்பட்டிருக்காங்க, அப்புறம் அரசு திட்டங்களால் பயன்பெறுபவர்கள் இருக்காங்க இல்லையா, பொதுஜனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கட்சியுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் எப்படிலாம் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க, கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க, நெருக்கமாக செயல்பட்டிருக்காங்க, அவர்கள் மீது ஏதாவது பொருளாதார குற்றச்சாட்டுகள் இருக்கிறதா, வேற ஏதாவது குற்றச்சாட்டுகள், வழக்குகள் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு கிட்டத்தட்ட 6-7 அம்சங்கள்ல விரிவாகவே 72 மாவட்ட செயலாளர்களுடைய டோட்டல் ஹிஸ்டரியும் எடுத்திருக்காங்க பென் நிறுவனம். இந்த ரிப்போர்ட் பற்றி ஸ்மெல் பண்ண பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டு தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரிப்போர்ட்டை தான் பென் நிறுவனம் ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் முதலமைச்சருக்கும் சமர்ப்பிச்சிருக்கு. அதுல முக்கியமா கிட்டத்தட்ட 10 மாவட்ட செயலாளர்கள் ஒழுங்கா வேலை பார்க்கல, அவங்கள பொறுப்புல இருந்து நீக்கணும், அமைப்பு ரீதியாக பல்வேறு மாற்றங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு 3 அம்சங்களை அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கு பென் நிறுவனம். அந்த வகையில் நெல்லை, தென்காசி, மதுரை, அப்புறம் திருச்சி, தஞ்சாவூர், நாகை, கோவை, நாமக்கல், திருப்பூர், திருவள்ளூர் உள்ளிட்ட இந்த 10 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளுக்கு செக் வந்துட்டு விழுந்திருக்குங்க. நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலேயே இவங்க சரியாக தேர்தல் பணியாற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு புகார்லாம் எழுந்ததுங்க. சில தொகுதிகளில் பார்த்தோம்னா மாசேக்கள் மீதான அதிருப்தியில் சில நிர்வாகிகள் அதிமுக பக்கம் போனாங்க அப்படின்னு தகவல் இருக்குங்க. ஸோ இப்படி பல புகார்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளானவர்களை மாற்றக்கோரி பரிந்துரைத்திருக்கிறது, தலைமை கிட்ட பரிந்துரைத்திருக்கு பென் நிறுவனம் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. பந்தாடப்படும் நிர்வாகிகள், அமைச்சர்கள் இலாக்கா மாற்றம், புது பாய்ச்சலுக்கு தயாராகும் தலைமை. தலைநகரான சென்னையில் பார்த்தோம்னா அமைச்சர் திரு சேகர் பாபு அவருடைய கிழக்கு மாவட்டத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளும், அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவருடைய தெற்கு மாவட்டத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 5 சட்டமன்ற தொகுதிகளும் வருதுங்க. அவங்களுக்கு கீழே வரக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைத்து தான் மாவட்ட அளவில் அமைப்புகளை மறுசீரமைப்பு செய்யவும் முடிவெடுத்திருக்காங்க. 2 அல்லது 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்டம் அப்படின்னு சென்னையில் புதிய மாவட்டங்கள் உதயமாக வாய்ப்புகள் அதிகங்க. இதுல மிக முக்கியமாக சென்னையில் கணிசமான அளவில் பட்டியல் சமூக மக்கள் வந்துட்டு இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா திமுகவில் சென்னையில் பார்த்தோம்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மாவட்ட செயலாளர்களா இல்லை. அதனால அச்சமூகத்தை சார்ந்த ஒருத்தருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்துட்டு கொடுக்கணும், வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்னும் முதலமைச்சருக்கு நிறுவனம் இந்த முக்கியமான ஒரு ரிப்போர்ட்டையும் கொடுத்திருக்குங்க. இன்னொரு பக்கமோ பல்வேறு சீனியர்கள் தங்களுடைய வாரிசுகளுக்கு மாசே பதவியை பெற்று தந்துடணும் அப்படின்னு தங்களுடைய சேனல்கள் மூலமாக அது ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. தட்டு தட்டுன்னு தலைமை கதவுகளை தட்டி கொண்டே இருக்காங்க. இந்த விவகாரத்தில் அவங்களுக்கு இடையில ஒரு பெரும் பனிப்போர் வெடிச்சிருக்குங்க.
இவை எல்லாவற்றையுமே கட்சியுடைய தலைமையும் கட்சியுடைய ஒருங்கிணைப்பு குழுவும் தீவிரமாக ஆய்வு செய்யவும் தொடங்கியிருக்காங்க. இதுல மிக முக்கியமா அணி நிர்வாகிகள் கிட்ட நீங்க முன்னெடுத்த போராட்டங்கள், பங்கேற்ற போராட்டங்கள், புதிதாக சேர்க்கப்பட்ட உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அந்த வகையில் 2026க்குள்ளார கட்சிக்குள்ளார நிலவி கொண்டிருக்கிற பல்வேறு குழப்பங்களுக்கும் முடிவு கட்டிவிட்டு சரியா செயல்படாத பொறுப்பாளர்கள் மாசேக்களை பந்தாடி விட்டு புது பாய்ச்சலோடு களத்துக்கு தயாராகி கொண்டிருக்கு திமுகவுடைய தலைமை. இன்னொரு பக்கம் அமைச்சரவையிலையும் சில மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு திமுக தலைமை முடிவெடுத்திருக்குங்க. அந்த வகையில 4லிருந்து 5 அமைச்சர்களுடைய இலாக்காக்கள் மாற்றப்பட வாய்ப்புகள் அதிகங்க. ஒரு சிறுபான்மையினர், ஒரு பட்டியலினத்தவர் அப்படிங்கிற வகையில 2 பேருக்கு புதிதாக அமைச்சரவையில வாய்ப்பு. திரு உதயநிதி STALIN க்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கவோ கட்சிக்குள்ளார தீவிரமாக பேசப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதலமைச்சர் வெளிநாடு பயணம் செல்ல இருக்கிறார். அதனால அதற்கு முன்னதாக அமைச்சரவைகள் மாற்றம் குறித்து ஏதாவது தகவல்கள் வரலாம். கட்சியுடைய மறுசீரமைப்பு பணிகளை ஒருங்கிணைப்பு குழு முழுமையாக ஆய்வு செய்த பிறகு அதற்கேற்ப கட்சிக்குள்ளார பல்வேறு மாற்றங்கள் வரும் அப்படின்னு திமுகவுடைய அந்த உள் விவகாரங்கள், ஆக்ஷன், அதிரடி உள்ளிட்ட அசைன்மெண்ட் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்டம், 117 மாவட்ட அமைப்புகள் கலைத்தாட தயாராகும் எடப்பாடி. ஒரு பக்கம் அறிவாலயம் பரபரன்னு வேலைகளை தொடங்கிட்டாங்கன்னா, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கொஞ்சமும் சளைச்சவங்க கிடையாதுங்க நாங்க அப்படிங்கிற ரீதியில எம்ஜிஆர் மாளிகையும் 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பரபர விறு விறுன்னு வேலைகளை தொடங்கி விட்டார்கள். குறிப்பாக இறங்கி அடிக்க தயார் அப்படிங்கிற மனநிலையில இருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படிங்கிறாங்க. அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அதிமுக சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அந்த வகையில் சில பிளாஷ்பேக்கோடு ஸ்டோரியை வந்துட்டு சொல்ல தொடங்குறாங்க. கடந்த 2016 தேர்தலுக்கு முன்னாடி, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அமைப்பு ரீதியாக தேர்தலை நடத்தி கிட்டத்தட்ட 50 செயலாளர்களை நியமிச்சாங்க அம்மா. அதில் செயல்படாத கிட்டத்தட்ட 12 செயலாளர்களை தூக்கி அடிச்சாங்க, பதவியிலிருந்து தூக்கி அடிச்சாங்க. அதுல பதவியில இருந்த அமைச்சர்கள் பலரும் அடங்குவாங்க. அதுதான் முக்கியமானது. அதாவது அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வெற்றி மட்டும்தான் உங்களுடைய பதவியை தக்க வைக்கும் அப்படின்னு கராராகவே சொல்லியிருந்தாங்க. அவர் காட்டிய அந்த கண்டிப்பால தான் அடுத்து வந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் அதிமுக அமோகமாக வெற்றி அடைந்தது. ஆனாலும் அந்த தேர்தலில் சரியாக பணியாற்றாத குமரி, நெல்லை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கரூர், திருவண்ணாமலை, சென்னை உள்ளிட்ட சுமார் 15 மாவட்ட செயலாளர்களுடைய பதவியும் பறிக்கப்பட்டதுங்க. அப்படி அம்மா எடுத்த மாதிரியான கடும் நடவடிக்கையை எடப்பாடி அவரால் எடுக்க முடியல அப்படிங்கிறது தான் பெரிய வசனமா இருக்குங்க. ஆனாலும் தற்போது நடந்து வருகின்ற ஆய்வு கூட்டங்கள்ல, ஆலோசனை கூட்டங்கள்ல நிர்வாகிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று சில பல மாற்றங்களுக்கும் தயாராகி இருக்காரு எங்களுடைய எடப்பாடி. அது கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்குங்க. கொங்கு மண்டலத்துக்கு முக்கியத்துவம், சென்னை மண்டலத்துக்கு பாராமுகமா கொதிக்கும் அதிமுகவினர். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களான திரு SP Velumani, Thiru Thangamani, Thiru KP Anbazhagan, Thiru CV Shanmugam, Thiru C Vijayabaskar, Thiru MR Vijayabaskar, Thiru Rajendra Balaji, Thiru KC Veeramani உள்ளிட்டோர் மாஜி அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்களாகவும் இருக்காங்க. இவங்களுக்கு கீழே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4லிருந்து 6 சட்டமன்ற தொகுதிகள் வரை வருதுங்க. அதே நேரத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளரான திரு குமரகுரு, சேலம் புறநகர் மாவட்ட செயலாளரான திரு இளங்கோவன், இவங்களுடைய வசம் பார்த்தோம்னா 5 சட்டமன்ற தொகுதிகள் வருதுங்க. இந்த பக்கம் சென்னையில் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர்களான திரு டி ஜெயக்குமார், திரு பெஞ்சமின், அப்புறம் உடுமலை திரு ராதாகிருஷ்ணன், திரு திண்டுக்கல் சீனிவாசன், திரு நத்தம் விஸ்வநாதன், பொள்ளாச்சி திரு ஜெயராமன் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சபாநாயகர், துணை சபாநாயகர்களுக்கு 2 அல்லது 3 சட்டமன்ற தொகுதிகள் மட்டுமே அடங்கிய மாவட்டத்துக்கு இவங்கெல்லாம் செயலாளர்களாக இருக்காங்க. கட்சியில் ஒரு சாராருக்கு அதீதமான முக்கியத்துவம், அதீதமான அதிகாரமும், இன்னொரு சாராருக்கு ஓர வஞ்சனையும் காட்டப்படுவது ஏன்? சிலருக்கு வலுவான மாவட்டங்கள், சிலருக்கு வலு குறைந்த பலம் குறைந்த மாவட்டங்களா அப்படிங்கிற கேள்விகள் எக்கச்சக்கமாக பறந்திருக்குங்க. இது சம்பந்தமா சில நிர்வாகிகள் எடப்பாடி கிட்டையும் புலம்பி இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக தான் 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு புதிதாக நியமிக்கலாமா அப்படிங்கிற யோசனையும் எடப்பாடிக்கு வந்திருக்குங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான தொகுதி வாரியிலான ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்த பிறகு இதற்கான பணிகளும் தொடங்கப்படும். தற்போது கட்சிக்குள்ளார 82 மாவட்ட அமைப்புகள் இருக்கு. அதை சீனியர் முதல் ஜூனியர் வரை அப்படி மறுசீரமைப்பு செய்து 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ரீதியில் கிட்டத்தட்ட 117 மாவட்ட அமைப்புகள், 117 மாவட்ட அமைப்புகளை உருவாக்கவும் திட்டமிட்டிருக்காங்க எடப்பாடியுடைய டீம். இதனால் சில இடங்களில் அதிகாரத்தை இழக்கக்கூடிய சீனியர்களை சரி கட்டுவதற்காகவே அவங்களுக்கு வந்துட்டு மண்டல பொறுப்பாளர்கள் பதவியும் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அவருடைய இப்படியான முடிவுக்கு ஒரு பக்கம் அதிருப்தி கிளம்பும் அப்படின்னாலும் கூட கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் கிட்ட பெரும் ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய டீமுடைய கணக்காகவும் இருக்குங்க. எடப்பாடியுடைய இந்த முடிவுங்கிறது கத்தி மீது நடப்பது போலதாங்க. ஆனாலும் 2026க்குள்ளார கட்சிக்குள்ளார பல்வேறு மாற்றங்களும் செய்து அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் எடப்பாடி இருக்கிறார். டூ ஆர் டை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு சரியாக இருக்கும். இறங்கி அடித்தாதான் எல்லாமே சரியாக அமையும் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். நடைப்பயணத்தில் செல்வ பெருந்தகை, உட்கட்சி தேர்தலில் அண்ணாமலை, போராட்டத்தில் அன்புமணி ராமதாஸ். திமுக அதிமுக தங்களுடைய மறுசீரமைப்பு பணிகளில் தீவிரமாக இறங்க, இன்னொரு பக்கமோ பழைய போர் ஆனால் புதிய வடிவில் அப்படின்னு புதிதாக களத்துக்கு வருது பாமக. வன்னியர் சமூகத்துடைய உள் இடஒதுக்கீடு 10.5% அதை மையமிட்டு போராட்டங்களை தீவிரமாக கையில் எடுக்க திட்டமிட்டு இருக்கிறார் பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ்ங்க.
இதன் மூலமா சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி போராட்டங்களை முன்னெடுத்து கட்சியை வட மாவட்டங்களில் தீவிரமாக வளர்த்தெடுத்தாரோ அதே போல 25 ஆண்டுகள் கழித்து மீண்டும் வட மாவட்டங்களில் கட்சியை வளர்த்தெடுக்க முடியும், புத்துயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு வலுவாக நம்புகிறார் மருத்துவர் ராமதாஸ்ங்க. அப்ப கிடைச்ச மாதிரியே சமூக ஆதரவும் மக்கள் ஆதரவும் தனக்கு அமோகமாக கிடைக்கும் அப்படின்னு இப்பவும் நம்பிக்கொண்டிருக்கிறார் ராமதாஸ். ஆனால் இப்போதைய தலைமுறைகள் கிட்ட ராமதாஸ் அவருடைய பேச்சுகள் அந்த அளவுக்கு எடுபடுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குங்க. இரண்டாவதாக ராமதாஸ் அவர்களுக்கும் பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேருக்கு இடையில பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருப்பதால நிர்வாகிகள் பெரிய அளவில் குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. அப்புறம் அப்பா மகன் ரெண்டு பேருடைய பார்வைகளும் ஆசைகளும் வெவ்வேறு வடிவத்தில் இயங்குவதால 2026 பாமகவுடைய பயணத்திட்டத்தில் எக்கச்சக்கமான சிக்கல்கள் வரலாம், சக்சஸாக முடிக்க பெரும் பாடுபட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. இன்னொரு பக்கம் தற்போது 75 மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கட்சி கட்டமைப்பை 117 மாவட்டங்களாக கட்டமைப்பை வலுப்படுத்தவும் திட்டமிட்டிருக்கு காங்கிரஸ் கட்சிங்க. இது சம்பந்தமாக கதர் கட்சியுடைய சீனியர்கள் சிலர் நம்ம டீம் கிட்ட பேசினப்ப பூத் வாரியாக யாரெல்லாம் சிறப்பாக வேலை பார்க்குறாங்களோ அவங்கள கண்டறிஞ்சு அவங்களுக்கு பதவிகளை கொடுங்க அப்படின்னு டெல்லி காங்கிரஸ் தலைமை உத்தரவிட்டிருக்குங்க. அதன் அடிப்படையில் புதிய மாவட்ட தலைவர்களுக்கான பட்டியல் 80% வந்து தயாராகிடுச்சு. ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றுப்பயணம் செய்து வரும் மாநில தலைவரான திரு செல்வ பெருந்தகை கட்சியை மறுசீரமைப்பு செய்யக்கூடிய பணிகள்லையும் வேகமாக ஈடுபட தொடங்கியிருக்காருங்க. வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி அண்ணல் காந்தியடிகளுடைய ஜெயந்தி. அதை ஒட்டி கட்சியுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட வேகமாக கொண்டு போகவும் அதன் மூலமாக கட்சியை பலப்படுத்தும் விதமாகவும் ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ளவும் திட்டமிட்டிருக்காரு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர். சென்னை, கோவை, நாகை, குமரி அப்படின்னு 4 முனைகளிலும் தொடங்கப்படுகின்ற அந்த சுற்றுப்பயணம் அட்லாஸ்ட் திருச்சியிலையும் நிறைவடைகிறதுங்க. நடைபாதையுடைய நிறைவு விழாவில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவரான திரு ராகுல் காந்தி அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கவும் இருக்கிறார். இதற்கிடையில காங்கிரஸ் கட்சி மீது அதிருப்தியில வெளியேறியவர்கள், அப்புறம் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை காங்கிரஸ் கட்சி பக்கம் கொண்டு வருவதற்கான அந்த வேலைகளையும் தமிழ்நாடு கமிட்டி தொடங்கிடுச்சுங்க. அந்த வகையில் மட்டும் திமுக, அதிமுக, தமாக அப்படின்னு பல்வேறு கட்சிகள்ல இருந்து சுமார் 30க்கும் மேற்பட்டவர்களை காங்கிரஸ் கட்சி பக்கமும் இப்போ கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க மேலிடத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய கதச்சட்டையினர். பாஜகவை பொறுத்த வரைக்கும் தற்போது தமிழ்நாடு தலைவராக திரு அண்ணாமலை இருக்காரு. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைப்பு ரீதியாக அங்கே தேர்தல் நடைபெறுங்க. மண்டல பதவிகள் தொடங்கி மாவட்ட தலைவர், மாநில தலைவர் அப்படின்னு பல்வேறு பதவிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டு புதிய தலைவர்களும் தேர்வு செய்யப்படுவாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகின்ற புதிய மாநில தலைவர் அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி மாநில அளவில் நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள். அதற்கான முஸ்தீபுகள் தான் இப்போ கமலாலயத்தில் வேகம் எடுத்திருக்குங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். முதல் கட்சியை டெவலப் பண்ணுவோம் இங்க, அதுக்கப்புறம் கனவை நிறைவேற்ற பயணிப்போங்கிற ரீதியில் இருக்காங்க போல. உற்சாகத்தில் தொல் திருமாவளவன், சுரத்தில்லாத சீமான். சுமார் 8 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு ஜூலையில் கட்சிக்குள்ளார பல்வேறு மாற்றங்களையும் கொண்டு வந்தார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினரான திரு தொல் திருமாவளவன்க. 2-3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ரீதியில கிட்டத்தட்ட 144 மாவட்ட செயலாளர்கள் விசிகாவிலையும் இருக்காங்க. அதன் மூலமாக தற்போது 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சது. அதில் விசிகாவுடைய பங்கும் முதன்மையாக இருந்தது. ஏன்னா விசிக தனிச்சின்னத்தில் 2 MP பதவிகளையும் பெற்றிருக்கு, மாநில கட்சி அந்தஸ்தையும் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த மாற்றங்கள்லாம் பாசிட்டிவாக பார்க்கிறது விசிக. ஸோ இந்த நிலையில தான் 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி இன்னும் கட்சியை மறுசீரமைப்பாக நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காரு தொல் திருமாவளவன்க. மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தும் பொழுது இன்னும் அதிக அளவில் ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்களை கட்சிக்குள்ளார பொறுப்புகளுக்கு கொண்டு வர முடியும். அதன் மூலமாக ஓபிசி சமூக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள்கிட்டையும் கட்சி மீது ஒரு அபிமானத்தை, ஒரு நெருக்கத்தை உருவாக்க முடியும், வாக்கு வங்கியை பெருக்கலாம் அப்படிங்கிறதும் அவருடைய ஒரு கணக்கா இருக்குங்க. அதற்காகத்தான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமித்து கிட்டத்தட்ட 234 மாவட்ட செயலாளர்களை உருவாக்கி மாற்றத்தை ஏற்படுத்த தீவிரம் காட்டுகிறார் எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறாங்க அவருடைய கட்சியினர். அடுத்து துணை மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொருளாளர்கள் பதவிகளும் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் புதிதாகவும் நியமிக்கப்பட இருக்காங்க. அவங்களுடைய விகிதாச்சாரத்துக்கு ஏற்ப நியமிக்கப்பட இருக்காங்க அப்படிங்கிறாங்க விசிக வட்டாரத்தில். ஸோ உற்சாகத்தோடு விசிக பயணிக்குதுன்னா, இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட 8 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே பெற்ற நாம் தமிழர் கட்சியிலேயோ அந்த அளவுக்கு சுரத்து இல்லைங்க, உற்சாகம் இல்லைங்க. நாம் தமிழர் முகாமை சுற்றிலும் கருமேகங்கள் தான் சூழ்ந்திருக்குங்க. நம்ம டீம் கிட்ட பேசின நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் சிலர், கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கடந்தாச்சுங்க. இதுவரை இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு யாரையும் வளர விடவில்லை தலைமை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பூத் 10 யூத் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் ரைமிங்கா பேசினாரே ஒழிய அதை பெருசா செயல்படுத்தலைங்க. மாணவர், இளைஞர், மகளிர், சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல பாசறைகளுக்கும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமே நியமிக்கப்பட்டிருக்காங்க. 2 சட்டமன்ற தொகுதிகளை ஒரு மாவட்டமாக கொண்டிருந்த நிலையில நிர்வாக வசதிக்காக ஒரு சட்டமன்ற தொகுதியை 3 பகுதிகளாக பிரித்து 2023ஆம் ஆண்டுக்கு பிற்பகுதியில நியமித்தார் சீமான்க. இதன் மூலமாக என்ன மைனஸ் ஆச்சுன்னா, முழு தொகுதியும் நன்கு கற்றறிந்த பொறுப்பாளர்களுடைய அதிகாரத்தை சுருக்கி புதியவர்களுக்கு பொறுப்பு வழங்க வேண்டியதா மாறிடுச்சுங்க. அப்படியும் இந்த புதிய ஃபார்முலாவை நடைமுறைப்படுத்துவதற்குள்ளார தேர்தலும் வந்து விட்டதால பாதிக்கும் மேற்பட்ட பொறுப்புகள் நியமிக்கப்படாமலே போயிடுச்சுங்க. 2026ஆம் ஆண்டுக்குள்ளார அண்ணன் சீமான் அனைத்து பிரச்சனைகளையும் சரிபார்த்து களைந்து பாய்ச்சலோடு பயணத்தை தொடர்ந்தால் மட்டும்தான் இலக்கை வேகமாக அடைய முடியும் அப்படிங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான அவங்களுடைய தம்பிகள் தங்கைகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு பெரிய ஒரு காணொலி தான். ஏன்னா 7 முக்கியமான கட்சிகளும் தங்களுடைய எதிர்காலத்துக்கு அடித்தளம் போடுறாங்க இல்லையா, அதனால் பெரிதாக ஆகிவிட்டது. இதில் முக்கியமாக ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும் பல்வேறு ஆக்ஷன்கள், அதிரடி காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு வகையில் இது கட்சிகளுக்கு உள்ள நடக்கக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை தாங்க. கொஞ்சம் பிசகினாலும் ஆபத்து, சரியாக செய்தால் புத்துயிர்ப்பு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, யார் இந்த ரேஸில் வெல்லப் போகிறார் என்று. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.